வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜ. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரச ஊழியர்களுக்கு விசேட முற்பணம், வெளியான மகிழ்ச்சி தகவல். மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோஷித ராஜபக்ஷவை சிஐடியில் ஆஜராகுமாறு அழைப்பு. அர்ச்சுனா யூடியூப்பில் தான் ஹீரோ, நிஜத்தில் அல்ல, காட்டமான முன்னாள் தமிழ் எம்பி. அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி வவுனியாவில் கையெழுத்து போராட்டம். மாவை சேனாதிராஜா பெரும் தலைவராக இருப்பார் என்கிறார் சிறிநேசன் எம்பி. வவுனியாவை மிரட்டிய ஆபத்தான நபர் கைது, ஆயுதங்களும் மீட்பு.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அரசு அதிகாரிகளுக்கு விசேட முற்பணத்தை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது.
இதன்படி அரச உத்தியோகத்தர்களுக்கு நான்காயிரம் ரூபாவிற்கு மிகாமல் விசேட முற்பணமாக வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அதன் செயலாளர் எஸ் அலோக பண்டார விடுத்துள்ள சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த முற்பணம் வழங்கும் நடவடிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் திகதி தொடங்கி பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டு அன்று நிறைவடையும் என்றும் குறித்த சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த திகதிக்கு பின்னர் பணம் செலுத்தக்கூடாது என அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு சுற்றறிக்கை மூலம் எஸ் அலோக பண்டார அறிவித்துள்ளார். இதேவேளை இருபத்தி ஐந்து மில்லியன் ரூபாவிற்கும் குறைவான கடனை பெற்றவர்களில் தொன்னூற்றி ஐந்து சதவீதம் பேர் வங்கிகளுடன் தங்கள் கடனை பற்றி மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தி பணம் செலுத்தும் திட்டமொன்றை மேற்கொள்வதற்கு பன்னிரண்டு மாத கால அவகாசத்தை அரசாங்கம் வழங்கியுள்ளது. மத்திய வங்கியின் தரவுகளின்படி இருபத்தி ஐந்து முதல் ஐம்பது மில்லியன் ரூபா வரையிலான கடனாளிகளுக்கு ஒன்பது மாத கால நீடிப்பும் ஏனைய கடனாளிகளுக்கு ஆறு மாத கால நீடிப்பும் வழங்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோஷித ராஜபக்சவை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு ஆஜராகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
சட்டவிரோத சொத்துக்களை பெற்றுக்கொண்ட சம்பவம் தொடர்பான விசாரணைகள் தொடர்பில் யோகித ராஜபக்ஷவை எதிர்வரும் மூன்றாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பாரிய நிதி மோசடி மற்றும் கொலை சம்பவங்கள் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய ஐந்து முன்னாள் அமைச்சர்களின் விசாரணைகளை துரிதப்படுத்த அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக கொழும்பு தகவல்கள் கூறுகின்றன. குறித்த ஐந்து பேர் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் மற்றும் தகவல் அறிக்கைகளின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அரசாங்க தகவல்கள் மேற்கோள் காட்டி சிங்கள ஊடகம் ஒன்று தகவல் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா யூடியூபில் தான் ஹீரோ, நிஜத்தில் அல்ல என தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்தார். யாழ் ஊடக அமையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்தார்.
தேசிய மக்கள் சக்தி அர்ச்சுனாயமா பலரையும் பாவித்ததை நாங்கள் அறிவோம். சும்மா கிடந்த வியாபாரிகள் என்று சொன்னவர்கள் கூட இங்கே ஊடக மையத்திலே வந்து அலறியதை பார்த்தோம். பலருக்கு பின்னாலே தேசிய மக்கள் சக்தி இருந்தது. பல கட்சிகள், பல ஊடகவியலாளர்கள், பல ஊடக அமைப்புகளே ஊடுருவி இருந்தார்கள். ஊடுருவித்தான் இந்த மாபெரும் வெற்றியை அவர்கள் சு சுயரித்தார்கள். இதெல்லாம் பொய்யும் புரட்டும் எத்தனை நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சத்துக்கு வரும் என்பதுதான் என்னுடைய கருத்து. பொய்யும் புரட்டும் அவற்றை அவற்றை விடயங்களிலே அவர் அவர் பெரிய ஹீரோவாக இருக்கிறது இந்த யூடியூப்பில். நிஜ நிஜத்திலே அவர் தன்னுடைய செயற்பாடுகளை காட்ட வேண்டும். யூடியூப்பில் காட்டி வேலை இல்லை. மக்களுக்கு தேவை சேவை. அதை நீங்கள் செய்வீர்களாக இருந்தால் நாங்களும் உங்களை நாங்கள் பாராட்டுவோம், வாழ்த்து வாழ்த்துவோம்.
மாவை சேனாதிராஜா அவர்கள் அரசியல் குழு தலைவராகவும் பெரும் தலைவராகவும் இருப்பார். இடைக்கால பதில் தலைவராக சி வி கே சிவஞானம் செயற்படுவார் என இலங்கை தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஞா ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இன்று இடம்பெற்ற மத்திய குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
பல நிக விடயங்கள் நிகழ்ச்சி நிரலில் உள்ளடக்கப்பட்டிருந்தாலும் கூட முதலாவதாக இந்த தலைவர் சம்பந்தமான விடயம் விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதன் போது ஒரு விடயம் சொல்லப்பட்டது. அதாவது அடுத்த மாநாடு கூடுகின்ற வரைக்கும் இருக்கின்ற இடைக்காலத்தில் பதில் தலைவராக சி வி கே சிவஞானம் அவர்கள் கடமையாற்றுவார் என்றும், அதேவேளை தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்கள் அரசியல் குழு தலைவராக செயல்படுவார் என்றும் சொல்லப்பட்டது. அது மட்டுமல்லாமல் ஒரு பெருந்தலைவராக அவர் இருப்பார் என்றும் சொல்லப்பட்டது. ஆனால் அரசியல் யாப்புக்கு அப்பாற்பட்ட பதவிகளில் இருப்பதில் அர்த்தமில்லை என்ற கருத்தும் பிரஸ்தாபிக்கப்பட்டது. எனவே இன்றைய நிலையில் எடுக்கப்பட்ட முடிவின்படி இடைக்காலத்தில் அடுத்த மாநாடு கூடுகின்ற இடைக்காலத்தில் பதில் தலைவராக சிரேஷ்ட உதவி தலைவராக இருக்கின்ற சி வி கே சிவஞானம் அவர்கள் பணியாற்றுவார் என்றும், அரசியல் குழுவின் தலைவராக மாவை சேனாதிராஜா அவர்கள் பணியாற்றுவார் என்ற கருத்தில் இணக்கப்பாடு வாத பிரதிவாதங்களின் மத்தியில் ஏற்பட்டது.
இதேவேளை இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவராக உள்ள மாவை சேனாதிராஜாவின் பதவி விலகல் கடிதத்தை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்று தீர்மானிப்பதற்காக கட்சியின் மத்திய குழு கூட்டம் இன்று நடைபெறுகின்ற நிலையில் இந்த கூட்டத்தின் நிகழ்ச்சி நிரல் தேவையற்றது என்று மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். கட்சியின் பதில் பொதுச் செயலாளராக செயல்பட்டு வரும் ப சத்தியலிங்கத்துக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்திலேயே அவர் இவ்வாறு வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வவுனியாவில் தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் இடம்பெறும் தனியார் விருந்தினர் விடுதிக்கு முன்பாக கட்சியின் பொதுச்சபை உறுப்பினர்களால் பதாகை ஒன்று காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.
இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் வவுனியா இரண்டாம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள விருந்தினர் விடுதியில் இன்று காலை பத்து மணிக்கு ஆரம்பமாகி இடம்பெற்று வருகிறது. இந்நிலையில் கட்சியின் மத்திய குழு கரிசனையில் எடுக்கப்பட வேண்டும் என்று கோரி கட்சியின் பொதுச்சபை உறுப்பினர்களால் பதாகை ஒன்று காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. கூட்டத்திற்கு வருகை தரும் மத்திய குழு உறுப்பினர்களை அந்த பதாகையினை வாசித்துவிட்டு செல்லுமாறு பொதுச்சபை உறுப்பினர்களினால் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. குறித்த பதாகையில் நீதிமன்ற வழக்குகளை மீளப்பெறு, பொதுச்சபையை உடனடியாக கூட்டு, யாப்பின்படி தலைவர் உட்பட யாரையும் வெளியேற்றும் அதிகாரம் மத்திய குழுவிற்கு இல்லை என்பதை ஏற்றுக்கொள், இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பொதுச்சபையால் நியமிக்கப்பட்ட தேர்தல் நியமன குழுவை இயக்கவிடு, மத்திய குழுவின் பலவீனமான தீர்மானங்களால் தமிழ் தேசியத்தை அழிக்கும் பணிகளை செய்யாதே என்ற விடயங்கள் எழுதப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.
அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி வவுனியாவில் கையெழுத்து போராட்டம் ஒன்று இன்று இடம்பெற்றது.
போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் வவுனியா தபால் நிலையம் முன்பாக இந்த கையெழுத்து போராட்டம் இடம்பெற்றது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளையும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகளையும் புதிய அரசாங்கம் விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தியே இந்த போராட்டம் இடம்பெற்றது. இதில் இந்து, கத்தோலிக்க, இஸ்லாம் மத தலைவர்கள், சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
போராளிகள் நலன்புரி சங்கத்தினால் வடக்கு கிழக்கு மாகாண தழுவிய ரீதியிலே நீண்ட காலமாக சிறைகளிலே தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளையும் மற்றும் புனர்வாழ்வு அளித்து விடுதலை செய்யப்பட்டு சமூக மேம்படுத்தப்பட்டும் நீதிமன்றங்களின் நடவடிக்கைகளின் பின்னர் விடுதலை செய்யப்பட்டும் மீளவும் மீளுருவாக்கம் என்கின்ற பெயரிலே கைது செய்யப்பட்டு சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற போராளிகளையும் விடுதலை செய்ய கோரி வடக்கு கிழக்கு தழுவிய மாகாணம் ரீதியிலே எங்களுடைய கையெழுப்பு சேகரிப்பு போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய நாள் வவுனியா அஞ்சல் அலுவலகத்துக்கு முன்பாக எங்களுடைய இந்த கையெழுத்து சேகரிப்பு போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினமும் நாளைய தினமும் வவுனியா மாவட்டத்திலும், நாளை மறுதினமும் அதற்கு அடுத்த நாளும் மன்னார் மாவட்டத்திலும் தொடர்ச்சியாக அதனைத் தொடர்ந்து கிளிநொச்சி, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் என அனைத்து மாவட்டங்களிலும் வடமாகாணங்கள் நிறைவு செய்து கொண்டு கிழக்கு மாகாணத்திலும் எங்களுடைய இந்த கையெழுத்து சேகரிப்பு போராட்டத்தினை நிறைவு செய்து இந்த கையெழுத்தினை இலங்கையினுடைய கௌரவ ஜனாதிபதி அவர்களிடம் நேரடியாக கையளித்து.
இந்தியாவின் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் உடலுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இறுதி அஞ்சலி செலுத்தியுள்ளார். இந்தியாவின் புதுடெல்லியில் உள்ள மன்மோகன் சிங்கின் இல்லத்திற்கு சென்று இறுதி அஞ்சலி செலுத்தினார். இந்திய மக்களின் வாழ்க்கை தரத்தை பொருளாதார ரீதியில் உயர்த்த பெரும் பணியை ஆற்றிய முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தும் போது இந்திய மக்களுக்கு தனது அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வதாக நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அதேவேளை இந்தியாவின் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் பூதவுடலுக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். மேலும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் இரங்கல் செய்தியையும் தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வர முதல் பயங்கரவாத சட்டத்தை எதிர்த்த ஒரு நபர் இன்று அந்த ஆட்சி பீடத்தில் ஏறிய பின்னர் அவர் பழைய முறைகளை தான் அவரும் செய்கிறார் என கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் சண்முகம் ஜீவராசா தெரிவித்தார். அத்துடன் அதிகமான தமிழ் இளைஞர்கள் விசாரணை என்ற போர்வையில் பயமுறுத்தப்படுகிறார்கள் எனவும் இதன்போது சுட்டிக்காட்டினார். இன்றைய தினம் ஊடக சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டு இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில்,
இன்றைக்கு எனக்கு ஐம்பது வயது ஆயிட்டு, ஐம்பது வயதுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் மீள்குடியேற்றத்துக்கு பிறகு வந்து ஒன்பது தரம் அழைக்கப்பட்டிருக்கார்கள். அதை விட வீட்டுகளில் வந்து விசாரணை செய்கிறார்கள். நாங்கள் எதிரானவர்கள் அல்ல, நாட்டுக்கு எதிரானவர்கள் அல்ல. நீங்கள் தமிழர்களை மீண்டும் மீண்டும் எதிராளியாக பார்க்கிறீர்கள். தயவு செய்து இந்த நாட்டில் வன் செயல்கள் குறைந்த நேரத்தில் ஒரே விசாரணைகள் என்றால் சரி, விசாரணை செய்வது தவறு கிடையாது. மீண்டும் நான் சொல்கிறேன், அந்த மாவட்டத்தை விசாரணை செய்யணும். நாங்கள் திறந்தவெளி ஜெயிலில் தான் இருக்கிறோம், திறந்தவெளி சிறைச்சாலையில் தான் இருக்கிறோம். இன்று பார்க்க போனால் ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு படம் வந்து எங்களோட ஒரு சின்ன பிள்ளை அதை ஷேர் பண்ணிட்டா கூடிய அதுக்கு ஒரு விசாரணை. இந்த இலங்கை தீவில் உண்மையாகவே கதைக்கிறவங்க மட்டும் போன் போதும். ஏனெண்டா ஜனநாயகம் ஒன்றும் இல்லாத நாடாக போய் கொண்டிருக்கு. ஃபேஸ்புக்கை கட் பண்ணலாம், டிக்டாக்கை கட் பண்ணலாம், மற்றது வாட்ஸ்அப்பை கட் பண்ணிட்டா விசாரணை வராது. ஏன்னா ஒரு வெளிநாட்டிலிருந்து முன்னாள் ரெண்டாயிரம் ஒரு தேசிய தலைவர் படத்தை போட்டுட்டா அந்த படத்தை எங்களோட ஃபேஸ்புக்கில் அவங்க நாங்கள் விரும்பாமல் கூடி லீக் பண்ணிட்டா அது எங்களுக்கு விசாரணை. அப்படியெல்லாம் விசாரணை செய்யிருந்தால் இந்த நாட்டில் நீங்கள் ஒட்டு மொத்தமாக ஸ்ரீலங்காவில் கதைப்பதற்கு மட்டும் போன், எந்த படங்களும் எந்த ஃபேஸ்புக்கோ நிறுவனங்களும் எல்லாத்தையும் கதைச்சி நிப்பாட்டி ஒரு அந்த வழியில் வாழ விடுங்க எங்களை. நாங்கள் நிம்மதியைத்தான் தேடுறோம். முழுசு உண்மையாகவே இது போல நான் இனியாவது திருத்திக் கொள்ள வேண்டும். நம் போலீஸ் மாதிபருக்கு அன்பாக கேட்டுக்கொள்கிறேன் என்னென்றா, நாங்கள் மீண்டும் மீண்டும் தமிழர்களை துன்பப்படுத்தாதீர்கள். இது இந்த துன்பம் தொடர்ந்து இருந்தால் தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் ஒற்றுமையாக தான் வாழ்கிறார்கள். தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் எந்த ஒரு துவேஷம் இல்லை. அரசியல்வாதிகள் தான் எங்களை குழப்புகிறார்கள் என்பது தான் நான் சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் இன்றைக்கு ஒரு ஆட்சி புடத்துக்கு வர முதல் சொல்லுகிற ஒரு கதை, இப்போ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐயா வந்தோடனே பயங்கரவாத சட்டம் எடுப்பேன், எங்களை பயங்கரவாத சட்டத்திலிருந்து எத்தனையோ வழக்குகளில் நாங்கள் விடுபடணும்னு சொன்னவர் அந்த ஆட்சி படத்துக்கு வந்தவுடனே அதே தான் அவரும் செய்கிறார். அப்ப இது மாற வேண்டும். அப்ப இது என்ன என்ன இருந்தாலும் உலகத்துல இலங்கை தீவுல தமிழர் ஒரு நாட்டை ஆள முடியாது என்ற காரணத்தினால் தமிழ் மக்களை போட்டு அடித்து நொறுக்கி கொண்டிருக்கிறார்கள் விசாரணை என்ற பெயரிலே. மீண்டும் சொல்லுவது, இனியாவது இந்த மாவட்டங்களிலே அந்த விசாரணை செய்ய வேண்டும் என்பதுதான் எனது கருத்து.
வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் முன்னெடுத்த விசேட நடவடிக்கையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய நபர் உட்பட இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். உள்நாட்டு துப்பாக்கி மற்றும் திருட்டு சம்பவங்களுக்கு பயன்படுத்தப்படுவதாக சந்தேகிக்கப்படும் இரு இயந்திரங்களுடன் போலீசார் இவர்களை கைது செய்துள்ளனர். வவுனியா நகர், பூவரசங்குளம், நெடுங்கேணி, ஓமந்தை, கனகராஜன் குளம் என வவுனியா மாவட்டத்தின் பல போலீஸ் பிரிவுகளிலும் ஏனைய மாவட்டங்களிலும் கத்தி முனைகளில் வீடுகளில் புகுந்து திருட்டுச் சம்பவத்தில் ஈடுபடுவது என ஐம்பதுக்கும் மேற்பட்ட குற்றச் செயல்களுடன் இவர்கள் தொடர்பு பட்டமை தெரிய வந்துள்ளது. வன்னி மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சமந்த விஜயசேகரவின் ஆலோசனையில் போலீசார் விசேட நடவடிக்கையினை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய பிரதான நபர் வீட்டில் தங்குவது இல்லை என்பதுடன் வனப்பகுதிகளிலேயே தங்கி வந்துள்ளமையும் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசாரின் விசேட நடவடிக்கையின் கீழ் நாற்பத்தி மூன்று வயதுடைய குறித்த நபரை உள்நாட்டு துப்பாக்கி மற்றும் திருட்டு சம்பவங்களுக்கு பயன்படுத்தியதாக சந்தேகிக்கப்படும் இரு இயந்திரங்களுடன் கைது செய்துள்ளனர். அத்துடன் அவருக்கு உதவியாக செயற்பட்டார் என சந்தேகிக்கப்படும் முப்பது வயதுடைய நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர்களிடம் முன்னெடுக்கப்படுகின்ற மேலதிக விசாரணைகளின் பின்னர் கைது செய்யப்பட்ட இருவரையும் வவுனியா மாவட்ட நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். டவர் நாடக அரங்க பாடசாலை மூலம் நாடகமும் அரங்க கலைகளுக்குமான உயர் டிப்ளோமா பாடநெறியினை முடித்த மாணவர்களுக்கு உயர் டிப்ளோமா சான்றிதழ்கள் வழங்கும் நிகழ்வு இன்று யாழ்ப்பாணம் இந்திய கலாச்சார மத்திய நிலையத்தின் பிரதான மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக கடற்றொழில் நேரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரமும் சிறப்பு விருந்தினர்களாக வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகன், வடமாகாண பிரதம செயலாளர் இ இளங்கோவன், வடமாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் பேட்ரிக் நிரஞ்சன், வாழ்நாள் பேராசிரியர் சண்முகதாஸ், தெல்லிப்பளை தேவஸ்தான அறங்காவலர் கலாநிதி ஆறு திருமுருகன், டவர் மண்டப பணிப்பாளர் நாயகம் D M S Dissanayake, tower மண்டப பிரதி பணிப்பாளர் சண்முக சர்மா ஜெயபிரகாஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது டிப்ளோமா பாடநெறியினை வெற்றிகரமாக முடித்த நாற்பத்தி நான்கு மாணவர்களுக்கு உயர் டிப்ளோமா சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. மேலும் நான்கு மாணவர்களுக்கு பல்கலைக்கழகத்தில் பட்டக்கல்வியை தொடர்வதற்கான சிறு உதவித்தொகையும் வழங்கி வைக்கப்பட்டது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.